வணக்கம். மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்களின் சிறார் இலக்கியமான குடை ராட்டினம் என்ற நூலிலிருந்து கீற்று மதி என்ற பாடல். வானத்தில் தவழுகின்ற வனப்பான சிறு படகோ, வானத்து பெண்ணாளின் வாயிதழின் புன்னகையோ. வானத்தில் தவழுகின்ற வனப்பான சிறு படகோ, வானத்து பெண்ணாளின் வாயிதழின் புன்னகையோ. அக்காளின் புருவத்தை அப்படியே திருப்பிவிட்டால், அக்காளின் புருவத்தை அப்படியே திருப்பிவிட்டால், ஒக்கும் இந்த பிறை நிலவை ஒவ்வாதாம் ஒளி வீச்சில். வளைந்திருக்கும் ஒளிக்கம்பி வலிமை பெற்றோர் நீட்டிவிட்டால், ஒளி மீன்கள் பரிசளிக்க உயர்வானம் வைத்துள்ளதோ. வளைந்திருக்கும் ஒளிக்கம்பி வலிமை பெற்றோர் நீட்டிவிட்டால், ஒளி மீன்கள் பரிசளிக்க உயர்வானம் வைத்துள்ளதோ. உடைந்திட்ட சட்டியின் வாய் ஒரு பாதி வானத்தை அடைந்திடவே வீசியவர் ஆரென்று சொல்வீரோ. தந்தத்தின் கீற்றுக்கு தங்கத்தின் ஒளி சேர்த்து முந்தி விழும் மலையருவி முதிர்தென்றல் பூசியதார். தந்தத்தின் கீற்றுக்கு தங்கத்தின் ஒளி சேர்த்து முந்தி விழும் மலையருவி முதிர்தென்றல் பூசியதார். தேய்கின்ற பிறை மீண்டும் தினம்தோறும் வளர்ச்சியூறும், தேய்கின்ற பிறை மீண்டும் தினம்தோறும் வளர்ச்சியூறும். காய்கின்ற முழுமதியும் கால்நகம் போல் தேய்ந்திடுமே. கீற்றுமதியானாலும் கேடில்லா ஒளி தொண்டில் தோற்றிடுமோ முழுமதிக்கு தோற்றதுண்டோ இதுவரையில். கீற்றுமதியானாலும் கேடில்லா ஒளி தொண்டில் தோற்றிடுமோ முழுமதிக்கு தோற்றதுண்டோ இதுவரையில். வானத்தில் தவழுகின்ற வனப்பான சிறு படகோ, வானத்தில் தவழுகின்ற வனப்பான சிறு படகோ, வானத்து பெண்ணாளில் வாயிதழின் புன்னகையோ, வானத்து பெண்ணாளில் வாயிதழின் புன்னகையோ. நன்றி, வணக்கம்.